போற்றியோ நம சிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பளவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையொருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தெங்கையிலே தவனெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமலை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் இன்று கல்லூரியில் நடைபெறும் மருத்துவ முகாமிலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாய நகரத்தினிடையே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி தன்கடன் ஏனையும் தாங்குதல் கடன் பணி செய்து கிடப்பதே திருச்சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்